என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு கர்த்தர் அவர் நாமம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரையுள்ள வசனங்கள். என் கண்களை அவர்கள் மேல் நன்மைக்கல்ல தீமைக்கென்றே வைப்பேன். ஆமோஸ் ஒன்பது நான்கு. ஆமோஸ் தீர்க்கதரிசன நூலை படிக்கையில் உண்மையில் உள்ளம் பதறுகிறது. பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள் தேவன் அன்புள்ளவர், கிருபையும் இரக்கமும் மன உருக்கமும் தயவுமுள்ள நல்ல தேவன் என்று விசுவாசிக்கிறோம். இது நூற்றுக்கு நூறு உண்மைதான் என்றாலும் அவர் எரிச்சலுள்ள தேவன் என்பதும் பட்சிக்கிற அக்கினி என்பதும் அதே அளவு உண்மை என்பதற்கு இந்நூல் ஓர் எடுத்துக்காட்டாகும். இன்று நாம் வாசித்த பகுதியில் இஸ்ரவேலரை எப்படி எப்படி தண்டிக்க முனைகிறார் என்பதை பார்த்தோம். எங்கே போனாலும் அவர்களை இழுத்து வந்து கொன்று போடுவேன் என்கிறார். இஸ்ரவேலர் மேல் கண்களை வைப்பாராம். எதற்காக? நன்மைக்கல்ல தீமைக்காகவே கண்களை வைப்பாராம். ஆனால் சங்கீதக்காரன் கர்த்தருடைய கண் சிலர் மீது நோக்கமாயிருக்கிறது என்று பாடுகிறான். யார் மீது என்று கவனித்தால் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறதாம். எதற்காக? அவர்களுடைய ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே வைக்கவும் கர்த்தருடைய கண் நோக்கமாயிருக்கிறதாம். சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. தாவீதோ கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்று பாடுகிறார். சங்கீதம் முப்பத்து நான்கு பதினைந்து முதல் இருபத்தி இரண்டு வரை. நீதிமான்களின் கூப்பிடுதலைக் கேட்டு அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார். நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வரும், ஆனாலும் அவை எல்லாவற்றினின்றும் தேவன் அவனை விடுவிப்பார். ஆனால் தீமை செய்கிறவர்களுடைய பேர் முதலாய் பூமியில் இராமல் அற்றுப்போகப் பண்ணுவார். தீமை துன்மார்க்கனைக் கொல்லும். இதுவே திருமறை நியதி.
காற்று பறக்கடிக்கும் பதரை போன்ற துன்மார்க்கரை தேவன் எப்படி வாழ்விப்பார்? துன்மார்க்கரை பரிசுத்தமுள்ள தேவனால் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? முடியாதல்லவா? முடியுமென்றும் திருமறை கூறுகிறது. ஏன்? கர்த்தர் என்பது அவருடைய நாமம். கர்த்தர் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார்.
ஆபிரகாம் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய விதிகளையும் கற்பனைகளையும் நியமங்களையும் பிரமாணங்களையும் கைக்கொண்டபடியினால் ஆபிரகாமுடைய சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலப் பெருக பண்ணுவேன். உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் உடன்படிக்கை செய்திருக்கிறாரே. அந்த உடன்படிக்கையை எப்படி நிறைவேற்றுகிறார் என்று நாளை பார்ப்போம். கர்த்தர் பரமண்டலங்களில் இருக்கிற பிதா என்பதை மெய்ப்பித்துக் கொண்டே வருகிறார். கர்த்தர் பரமண்டலங்களில் இருக்கிற பிதா என்பதை மெய்ப்பித்துக் கொண்டே வருகிறார். ஜெபம். தேவனே, உம்முடைய கண்களை என்மேல் வையும். நானும் ஆபிரகாமின் விசுவாசச் சந்ததி. தீமைக்கல்ல நன்மைக்கென்றே கண்களை வையும். ஆமேன்.